வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, நான் சொல்வதை எப்பொழுதுமே காது கொடுத்து கேட்பதே கிடையாது. வாராகி அம்மா சொல்வது எதுவுமே நடப்பது இல்லை என்ற ஒரு எண்ணத்திற்கு நீ வந்துவிட்டாய். திரும்பவும் நான் என்ன செய்ய முடியும் சொல்? என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய மனமானது அழகு. யாருக்கும் எந்த நேரமும் துரோகம் செய்யக்கூடாது. எப்பொழுதுமே அடுத்தவர்களுடைய மனதை காயப்படுத்திவிடக்கூடாது என்று நினைக்கும் உனக்கு நிறைய கஷ்டங்களை நான் கொடுத்து விட்டேன். ஆனால் இனியோ நான் ஒரு பொழுதும் அப்படியெல்லாம் செய்யப்போவது கிடையாது. உன் வாழ்க்கையில் நீ மிக பெரிய இடத்திற்கு வந்து நீ சந்தோஷமாக இருக்க போகிறாய். இதுவரை உன் வாழ்க்கையில் நீ பட்ட அனைத்துமே ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வா. எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றுதானே கவலைப்படுகிறாய். இப்பொழுது உனக்கான சத்தியத்தை நான் செய்து தருகிறேன். நிச்சயமாக நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையில் நீ எதை என்னிடம் தேடி வந்தாயோ அது உனக்கு கிடைக்கும். நிச்சயமாக அனைத்தையுமே உனக்கு சாதகமாக மாற்றி தருகிறேன். நீ கவலைப்படாதே. கவலைப்பட்டு பட்டு நீ நீயாகவே இல்லை. எப்பொழுதும் கோபம் வருகிறது. அடுத்தவர்களை எப்பொழுதுமே பார்த்து பேச தயங்குகிறாய். ஏனென்றால் உன்னிடம் எதுவும் இல்லை என்று நீயே தாழ்த்தி கொண்டு அடுத்தவர்களிடம் பேசவோ தயங்குகிறாய். இனி அப்படியெல்லாம் அல்ல. உன் வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அது இனி உனக்கு கிடைக்கும். நான் உனக்காக தருகிறேன், பெற்றுக்கொள். தாய்தானே தருகிறேன், வாங்கிக்கொள். இனி அனைத்தையுமே உனக்கு நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கிறேன். இது சத்தியம். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகினா. ஜெய் வாராகி.